ரஷ்ய மொழியை பேசுகிற ரஷ்ய சாதியினர், ஜப்பான் மொழியை பேசுகிற ஜப்பான் சாதியினர், இப்படின்னு உலக மக்கள் எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிற எல்லா மாநிலங்கள் உள்ள மக்களும் ஆயிரலாம்ல.
ம்.
இந்த சட்டத்தின்படி 3 ஆண்டுகள் இருந்தா எல்லா மொழி சாதிகளையும் ஒழித்தலே பெரியாரியம் இப்படின்னு சொல்றாங்கன்னு எங்கனாவது இருந்தா நான் என்னுடைய கருத்தை வாபஸ் பெற்றுக் கொள்ளுகிறேன், திருத்திக்கிறேன்.
இல்ல அவங்க பொதுவா சாதி ஒழிப்பே விடுதலை.
சாதி ஒழிப்பே விடுதலைன்னு சொல்லிட்டு பிறகு தமிழ் சாதிகளை ஒழித்தலேன்னு கூடுதலா சொல்றாங்க. இப்போ தமிழ் தேசியத்துக்கான வரையறை வந்தியாச்சு. இது school TC, college TC, university. தமிழை தாய்மொழியாக கொண்டவர் தானே தமிழர். தமிழ் சாதிகள் தமிழர்கள்னு ஒரு புரிதல்ல பண்றாங்க, அது தவறு இல்லை, அது சரியானதுதான். ஆனா அதுக்கு அடுத்த கட்டமா தமிழ் 3 ஆண்டுகளுக்கு மிகாமல் தமிழ்நாட்டிற்கு வெளியில் பிறந்து இங்கே 3 ஆண்டுகளுக்கு மிகாமல் வாழ்ந்தால் தமிழர்னா முன்னாடி போட்ட உத்தரவுக்கும் பின்னாடி போட்ட உத்தரவுக்கும் முற்றுமாறாக இருக்குல்ல. ஏன் தொடர்ந்து தமிழினத்துக்கு மாத்திரம் இந்த குழப்ப நிலை நீடி? திராவிட மாடலோ வேற எந்த மாடல் நீங்க எது வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த சட்டம் போட்டீங்கன்னா இது தவறாயிடும், அவங்க போட்டது சரின்னா இது தவறாயிடும். அப்ப இந்த ரெண்டுமே குழப்பமா இருக்கிற பொழுது சாதியின் அடிப்படையில் நாங்கள் ஒன்று கூட்டுறோம். சாதி சான்றிதழ், இந்தந்த சான்றிதழ்லாம் தமிழர்கள்னு எல்லாருமே ஒரு தமிழ் சாதியை போயிட்டு தெலுங்கு சாதியோ கன்னட சாதியோ ஒத்துக்காது. மாடா உழைத்தவன் வாழ்க்கையிலே பசி வந்திர காரணம் என்ன மச்சான், அவன் தேடிய செல்வங்கள் வேறு இடத்தில் சென்று சேருவதனால் வந்த தொல்லையடின்னு பட்டுக்கோட்டை பாடுறார் இல்லையா? அவன் மாடா உழைத்து 90% வரி கொடுத்த தமிழர் வாழ்வில் அதிகாரம் வரவில்லை, வேலை வரவில்லை, அதற்கு காரணம் என்ன மச்சான், அவன் கொடுத்த வரிகளெல்லாம் வேறொரு நபருக்கு போவதனால் வந்த தொல்லையடின்னு நம்ம மாத்தி பாட வேண்டிய அவசியம் இருக்கா? தமிழ் தேசியம் மாத்திரமே எல்லா மொழி மக்களுக்குமான சம அதிகாரத்தை கொடுப்பது. தமிழ்நாட்டில் உள்ள இடதுசாரியமோ, இங்கே உள்ள திராவிடமோ, இங்கே உள்ள அம்பேத்கரியமோ, பெரியாரியமோ சமதர்மத்தை ஒரு காலம் போதிக்காது. குலத்தோர், ஆசாரி, கம்மாளர், அந்த குடியை வச்சு அவர்கள் தமிழன் கண்டறிகிறாங்க. தமிழர் என்றால் யார் என்ற வரையறையில இவங்க செய்யல. தமிழ்சாதிகளை ஒழித்தலே தலித்திய விடுதலை, உழைப்பாளர் விடுதலை இப்படின்னு கோஷம் வைக்கிறாங்களே, ஏன் இங்க உள்ள தெலுங்கு சாதியை ஒழித்தல்னு சொல்ல மாட்டாங்களா?
இல்ல இப்ப இங்க தமிழ்நாட்டுல யாருமே பேருக்கு பின்னாடி சாதி போட்டுக்கிறது இல்ல.
போடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. சாதி என்பது வர்ணத்தின் அடிப்படையில் வருவது, குடி என்பது தொழிலின் அடிப்படையில் வருவது. சாதியையும் குடியும் ஒன்று சேர்க்காதீர்கள், இரண்டும் வேறு வேறுன்னு. இந்த கல்வியாண்டு முதல் மாற்றுச் சான்றிதழில் மாணவர் சார்ந்த சாதின்னு நம்ம படிக்கிறப்ப இருந்தது இல்லையா, அந்த சாதியை நீக்கிறணும்.
மாற்றுச் சான்றிதழ்ல, டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட்ல குடுக்க வேண்டாம்.
இருக்காது. எப்பத்துல இருந்து 2020 கல்வியாண்டுக்கு முன் வரை இருந்தது, அதற்கு பின்பு இல்லை. இப்ப நம்ம வந்து அதை எடுத்து பார்த்துக்கலாம். BC Chettiar, SC Paraiyar, FC இப்படின்னு வரிசை தானே படித்து இருப்பாங்க. இப்ப அந்த காலத்தை எடுத்துடுறாங்க.
இன்னைக்கு வந்து நியூஸ் நினைக்கிறேன், அதை கேட்குறீங்க. அயலக தமிழர் தின விருதுக்கு விண்ணப்பிக்கும் அழைப்பு, அதான் கேட்குறீங்க. அப்போ என்ன சொல்றாங்களா, இந்து தமிழ் பக்கம் 3 சென்னை பதிப்பில் 15/11/2024 ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12ஆம் தேதி அயலக தமிழர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அயலகர் தமிழர் தினம் 2025 வரும் ஜனவரி 11, 12 தேதிகளில் கூடுகிறதுன்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதமாக அயல்நாடுகளில், இதுதான் அண்டர்லைன் நம்ம பண்ணிக்கணும் இந்த வரிசையை, அயல்நாடுகளில் தமிழினத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய தமிழர்களுக்கு 6 பிரிவுகளில் விருது வழங்க கௌரவிக்கப்படுவார்கள் போட்டிருக்காங்க. அயலகத்தில் உள்ள தமிழர்களுக்கு, தமிழர்கள் நலன்களுக்கு நிகழ்ச்சி தமிழினத்தின் அயல்நாடுகளில் வாழும் அயல்நாடுகளின் தமிழினத்தின் வளர்ச்சிக்கு பெரும்பாங்காற்று. அப்போ 2 வார்த்தை வருது, அயல்நாடுகளில் வாழும் தமிழினம், அந்த தமிழினத்திற்கு பெரும்பங்காற்றிய தமிழர்கள். அப்ப தமிழ் இனம்னா ஒரு வரையறை வரணும், தமிழர்கள்னா ஒரு வரையறை வரணும். அப்பதான் இந்த விருது சரியான நபருக்கு போகுதுன்னு அர்த்தம், தமிழர்களுக்கு போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ இதுல என்ன, இப்ப இந்த ஒன்று சாதிகளின் ஒன்று கூடுதல் என்பது அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு தமிழ் மொழியினர் யார் என்ற அடையாளம் இங்க சட்ட வரையறை இல்லை. 100 ஆண்டுகள்ல திராவிட அரசியலாளர்கள் ஆள்றாங்க, சாதின்னு ஒரு கூறு இந்த டிசில இருந்தது, அதுவும் எடுத்துட்டாங்க. அப்ப நாங்களாக தான் உதிரி உதிரியா தனியாக தான் அந்த குடிகள் ஒன்று கூடல இருந்து நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைன்னு சொல்றதுனால தான் இந்த உள்வாங்கி கொடுத்ததுனால இப்ப இது தொடர்ச்சி. தமிழர்கள்னா யாரு, தமிழினம்னா யாருன்னு நம்ம ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கு. தமிழினத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய தமிழர்கள் 4 6 பேர் 6 பிரிவுகளில். அப்பனா இதே அயலக தமிழர் நலத்துறைக்கு நாம் கடந்த ஆண்டு போட்டு தமிழர்கள்னா யாருன்னு நீங்க சொல்றீங்கன்னு கேட்டா, ஏன்னா இவங்க சொல்றாங்கல்ல, தமிழர்களுக்கு வேலை செய்தவர்கள், தமிழினத்தின் வளர்ச்சிக்கு வேலை செய்த தமிழர்கள். அப்ப தமிழினம்னா யாரு, தமிழர்கள்னா யாரு? அப்ப தமிழர்கள்னா யாரு? நீங்க இந்த அயலக தமிழர் விருது தானே நீங்க கொடுக்குறீங்க, அதுக்கு தானே விண்ணப்பிக்க அழைப்புன்னு சொல்றீங்க. இந்த தமிழக அயலகத்துறைன்னு ஒன்று இருக்குல்ல, அயலக தமிழர் நலத்துறைன்னு இருக்கு இல்லையா, அதுல தமிழருக்கான வரையறை, தமிழ் இனத்துக்கான வரையறை வச்சிருக்கணும் இல்லையா? அதை தானே இது முன்னாடி இன்னைக்கு சொல்றாங்க விருது கொடுக்க போறீங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அதுக்கு என்னன்னா ஆர்டிஐ போட்டு நம்ம வாங்குறோம். அப்போ நீங்க கடந்த 100 ஆண்டுகளாக திராவிட சிந்தனையாளர்கள் திராவிட மாடல் என்பது தமிழருக்கான சட்ட வரையறை செய்யவில்லை. அவரவர்கள் தமிழர்களாகவே தான் தங்களை தமிழர்கள் என்று உணர்ந்து கொண்டு தமிழர்கள் ஒன்று கூடுதல் நடக்குது. அதுக்கு வரையறை சொல்றாங்க இல்லையா, தமிழை தாய்மொழியாகவும் தமிழ் குடியையும் சேர்ந்தவர்கள் தமிழர்கள், வீட்டிலும் வெளியிலும் தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள், தமிழுடைய கலை இலக்கிய பண்பாட்டை விட்டுவிடாமல் தொடர்ந்து பின்பற்றுகிறோம், இப்படின்னு பல வரையறை சொல்றாங்க. ஆனா சட்ட அரசு சொல்லுதா? அந்த ஜனநாயகம் தோன்றியதற்கு பிறகு அரசு சொன்னாதானே நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். நீ ஒரு வேலைக்கோ எதுக்கோ விண்ணப்பிக்கிற பொழுது அந்த சான்றிதழ்கள் வச்சுதான் நாங்கள் தமிழர், எங்களுக்கு ரிசர்வேஷன் போடுவோம். மற்ற மாநிலங்கள் போகிற பொழுது மொழி சிறுபான்மையினராக தமிழர் மாறிடுறாங்கல்ல. இங்கே இருக்கிற பொழுது இந்த தெலுங்கர், மலையாளி, கன்னடம்லாம் மொழி சிறுபான்மையினர்னு சொல்லிட்டு சிறப்பு சலுகை வாங்குறாங்கல்ல. உங்களுக்கு கல்வி நிலையம் ஆரம்பிக்கணும், நீங்கள் மொழி சிறுபான்மையினர் அந்தஸ்து கொடுங்க, மொழியிலிருந்து விலக்கு கொடுங்க, சில நிதிகள் கொடுங்கன்னு அந்த அடிப்படையில் தானே கேட்குறாங்க. அது மாதிரி தமிழர்கள் இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போனால் அங்கே மொழி சிறுபான்மையினர் தானே. அப்போ மொழி சிறுபான்மையினருக்கு அடையாளம் தமிழர்னு இருந்தால் தானே அவன் மொழி சிறுபான்மையினர் ஒத்துப்பான். சான்றிதழ்களில் டிசிலையோ மார்க் ஷீட்லேயோ வேற ஐடி கார்டுலையோ இவர் தமிழர் அப்படின்னு இல்லைன்னா அவன் எப்படி அப்ளை பண்ணி வாங்க முடியும்? அப்போ நாங்கள் கேட்குறோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட் எக்ஸ்ட்ராடினரி 45வது பக்கத்தில் state means the state of the Tamil Nadu, மாநிலம் என்றால் tamilnadu என்று அழைக்கப்படும் அடையாளம் கொடுத்துறாங்க. அடுத்தது தமிழன் means a person born or domicile in the state. ஒரு இங்கே பிறக்கும் ஒரு நபர், எது தமிழ்நாட்டிற்குள்ள ஒரு பிறக்கும் நபர் அல்லது இங்கே வாழும் நபர், ரெண்டு அடையாளம் தான்றாங்க. இந்த குடிகளாக ஒன்று சேர்கிறவர்கள் என்ன சொல்றாங்க? தமிழை தாய்மொழியாக பேசும் தமிழ் குடிகள் தான் ஒன்று கூடுதல், அவர்கள் தான் தமிழர்னு சொல்றாங்க இல்லையா? மற்ற மொழி மாநிலங்கள்லாம் அந்தந்த மொழி இனத்தினுடைய பெயரை கொடுக்குறாங்களே, mother tongue of the student Telugu, Malayalam, கன்னடம்னு சட்ட வரையறை பண்ணிட்டாங்கல்ல. தமிழ்நாட்டில் அப்படி பண்ணலல்ல. அயலக தமிழில் வந்துருச்சு. அப்போ அயலக தமிழில் தமிழ் நலன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, தமிழன்னு சொல்லிட்டீங்க. அப்போ தமிழன்னா யாருன்னு கேட்குனா, born or domicile in the state, இங்கே பிறந்த அல்லது இங்கே டொமிசைல் இந்த ஸ்டேட், இங்கே வாழ்விடமாக கொண்டவர்கள். அப்போ எக்ஸ்பிளனேஷன் கீழே கொடுக்குறாங்க. அதுக்கான explanation, for the purpose of the act a person domiciled in the state means that any persons born outside the state but reside in the state continuously for a period of not less than 3 years. 3 ஆண்டுகளுக்கு மிகாமல், 3 ஆண்டுகள் மிகாமல் தமிழ்நாட்டுக்கு வெளியே பிறந்து தமிழ்நாட்டிற்குள் வசிப்பவர்கள் தமிழர். இவங்க என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டிலிருந்து பணிக்காக வெளி மாநிலங்களுக்கு, வெளி ஊர்களுக்கு சென்ற, வெளிநாடுகளுக்கு சென்ற தமிழர்களுக்கு நலத்திட்டம் தானே சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர் வெளியே போகிற பொழுதுக்கான நலத்திட்டம் தானே. ஆனால் சட்டம் போடுற பொழுது அந்த மீனிங் எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுக்குறாங்க பாருங்க. தமிழ்நாட்டிற்கு வெளியே பிறந்து 3 ஆண்டுகள் மிகாமல் தமிழ்நாட்டிற்குள் இருந்தால் தமிழர்கள்னு விளக்கன்றாங்க. இது பொருந்துதா? அப்போ தமிழ்நாட்டுக்கு வெளியே பிறந்த மற்ற எல்லா மொழியினரும் தமிழராக்கிற திட்டமா? அப்பனா இந்த குடியா சேர்றவங்க தமிழ் குடிகள் ஒன்றிணைப்புன்னு சொல்றவங்களுக்கு எதிராக இது இருக்கு இல்லையா? தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள், தமிழ் மொழியை பேசுகிறவர்களும் தமிழர்கள். ஆனால் இவங்க தமிழ்நாட்டுக்கு வெளியே பிறந்த அனைவருமே 3 ஆண்டுகள் இங்கே தொடர்ந்து வசித்தா தமிழர்கள். அப்ப இந்தி மொழியை பேசுகிற இந்து சாதியினர், குஜராத் மொழியை பேசுகிறவர்கள் குஜராத் சாதியினர், தெலுங்கு மொழியை பேசுகிற ஆந்திர சாதியினர், கன்னட மொழியை பேசுகிற கன்னட சாதியினர், மலையாளத்தை பேசுகிற மலையாள சாதியினர், ரஷ்ய மொழியை பேசுகிற ரஷ்ய சாதியினர், ஜப்பான் மொழியை பேசுகிற ஜப்பான் சாதியினர், இப்படின்னு உலக மக்கள் எல்லாரும் இந்த தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கிற எல்லா மாநிலங்கள் உள்ள மக்களும் ஆயிரலாம்ல இந்த சட்டத்தின்படி 3 ஆண்டுகள் இருந்தா. இப்படி ஆயிட்டா தமிழுடைய உரிமையை இவங்க பெற்று வாங்க முடியும்ல. நீங்க எங்க சொல்றீங்க? தமிழினத்திற்கும் மேன்மை செய்த தமிழர்களுக்கு விருது வழங்க போறோன்றீங்க. அப்ப தமிழர்கள்னா யாரு? தமிழை தாய்மொழியாக பேசுகிற தமிழ் குடிகள். அப்படிதானே எல்லா மொழியின தேசிய இனத்திலையும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. டிசியில மதர் டங்குன்னு தெலுங்கு மலையாளம்னு போடுற மாதிரி இங்க நீங்க போடல, அதனால தானே பிரச்சனை. அது போடாம அந்த வரையறை செய்யாமையே இந்த வரையறையை வைத்துட்டா தமிழருடைய உரிமை தமிழர் அல்லாத வாங்க முடியுமா, வாங்க முடியாதா? 3 ஆண்டுகள் இங்க வந்து தொடர்ந்து வசிச்சுட்டாவோ இல்லை இங்க பிறந்துட்டாவோ, தமிழ்நாட்டு எல்லையில பிறக்கிறவன் தமிழர் குடிகள் மட்டும்தான் பிறக்குதா? தெலுங்கை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க, மலையாளத்தை தாய்மொழியாக பேசுகிறவர்களுடைய குழந்தைங்க பிறக்குது, கன்னடத்தை தாய்மொழியாக பேசுகிறவருடைய குழந்தைங்க பிறக்குது, குஜராத்தை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் குழந்தை பிறக்குது, ஜப்பானை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் ஜப்பான் குழந்தை, இப்படின்னு உலக மொழிகள் அத்தனை குழந்தைங்க பிறக்குது இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்ப இங்க பிறந்துட்டாவே தமிழர்னா அப்போ உலக மக்கள் எல்லாம் தமிழரா? இதே வேற ஒரு மாநிலத்துல, சரி இங்கேயே கூட திராவிட மாடல் தானே, 3 ஆண்டுகள் மிகாமல் வெளி மாநிலங்கள் வெளியிடங்களிலிருந்து பிறந்து இங்கு 3 ஆண்டுகள் தொடர்ந்து வசித்தால் அவர்கள் தெலுங்கர் என்று அழைக்கப்படுவார்கள், அவர்கள் கன்னடர் என்று அழைக்கப்படுவார்கள், அவர்கள் மலையாளி என்று அழைக்கப்படுவார்கள், அவர்கள் துளுவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள்னு வரையறை வைத்தா அந்த தேசிய இன மக்கள் இதுக்கு ஒத்துப்பாங்களா, ஒத்துக்க மாட்டாங்களா? இந்த எப்படி நீங்க இதுவரை எங்களுடைய இனத்தினுடைய பெயரை கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்கல்ல. ஆனா இங்க தமிழருக்கு மட்டும் வரையறை. இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, சாதியை தமிழ் தேசியம் என்பது தமிழ் சாதியை ஒழித்த தமிழ் தேசியம். இங்க தமிழ்நாட்டில் எல்லாரும் வாழ்றான், எல்லா சாதிகளையும் ஒழித்தாதான் தமிழ் தேசியம். ஏன்னா தமிழ் தேசியம் என்பது எல்லா மக்களுக்குமானது, எல்லா உயிர்களுக்குமானது. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மொழி சாதிகளும் இருக்க எல்லா மொழி சாதியினரும் சாதியை ஒழித்தலே தமிழ் தேசியம் என்றுதான் தமிழ் தேசியர்கள் வழி நடத்துறாங்க. பிற அரசியல் சிந்தனையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் சாதியை மட்டும் ஒழித்தலே தமிழ் தேசியம், தமிழ் சாதிகளை ஒழித்தலே வர்க்க போராட்டத்திற்கு வழிமுறை, தமிழ் சாதிகளை ஒழித்தலே திராவிட விடுதலை. அப்ப நோக்கம் பார்த்தீங்கன்னா தமிழினத்தை மட்டும் ஒழிச்சு கட்டுறதுக்கான விடுதலையா தான் முற்போக்கு பெண் அடிமை ஒழித்தல்.
ஆனா அவங்க பொதுவா எல்லா சாதியும் ஒழிப்போம் தானே சொல்றாங்க.
ஒரு ஆதாரத்தை எடுத்துக்காமீங்க, நான் கூர்ந்து கவனிச்சேன், இருந்தாலும் அந்த தவறை திருத்திக்கிறேன்.
ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மொழி சாதியையும் ஒழித்தலே கம்யூனிசம், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மொழி சாதிகளை ஒழித்தலே தலித்திய தேசியம், தலித்திய விடுதலை, தமிழ் தேசியம், எல்லா மொழி சாதிகளையும் ஒழித்தலே பெரியாரியம் இப்படின்னு சொல்றாங்கன்னு எங்கனாவது இருந்தா நான் என்னுடைய கருத்தை வாபஸ் பெற்றுக்கொள்ளுகிறேன், திருத்திக்கிறேன்.
ம்ஹ்ம். இல்ல அவங்க பொதுவா சாதி ஒழிப்பே விடுதலை.
சாதி ஒழிப்பே விடுதலைன்னு சொல்லிட்டு பிறகு தமிழ் சாதிகளை ஒழித்தலேன்னு கூடுதலாக சொல்றாங்க. நீங்க இன்னொரு இனிமேல் ஒன்று இப்போ கடந்த காலத்துல எடுத்து பாருங்க, மறுபடியும் இனிமேல் வந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க, தமிழ் தேசியர்கள் மட்டும்தான் எல்லா மொழி தேசிய சாதிகளுக்கும் விடுதலை. எப்படி அந்தந்த மக்கள் எவ்வளவு தொகையில் இருக்கீங்க, எண்ணிக்கையில் இருக்கீங்களோ அவர்களுக்கான சமூக நீதி. எப்படி சமூக நீதி? 10% பிற மொழியாளர் இருக்காங்க, 10 வேலை, 10 எம்எல்ஏ இப்படின்னு 10%, 10% 10 எம்எல்ஏன்னு சொல்ல முடியாது, 10% எவ்வளவோ அதில் கொடுத்துடலாம். அதே போல் 90% தமிழ் இருக்காங்க, 90% அதிகாரம், இதை தான் சொல்றாங்க. ஆனால் இங்கே எப்படி ஒழித்தலே, சாதி ஒழித்தலே தமிழ் தேசியன்னு சொல்லிட்டா அப்ப பிறமொழி சாதி இருக்குல்ல, அப்ப இந்த தேசிய இந்த விடுதலைக்கு டிஸ்டர்பா இருக்குமா, இல்ல அது வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கும்? நோக்கம் இவங்க வந்து மக்களுக்கான விடுதலை கொடுக்கறதுக்கு பேச தமிழ் தேசியத்தை தவிர பிற அரசியல் சிந்தனையாளர்கள் இங்க விடுதலை குறித்து பேசுறது இல்லை. எல்லாருக்கும் சமதர்மத்துக்காக அவங்க நோக்கம் இல்லை. இந்த மண்ணின் மைந்தர்களை, தமிழர்களை ஏதாவது ஒரு வகையில் அடக்கி ஒடுக்கி உளவியல் ரீதியா புறந்தள்ளி விட்டு அவருடைய அதிகாரத்தை சுவைப்பதற்கான திட்டம் தான். இப்ப பாருங்க, இது வந்து இந்த சட்டம் சரியா? நாங்க அடுத்தது எடுக்கிறோம், இது சரியா இருக்கிறது இல்லையா? இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் நீங்க ஏங்க சாதி, மாணவர் சார்ந்த சாதி இருக்கு, மாணவருடைய தாய்மொழி என்னன்னு இருக்கு. இதே மாதிரி இங்க டிசியில போட்டு கொடுங்களேன், சாதியை நீக்கிட்டீங்க. சாதியை நீக்கிட்ட உடனே மாணவருடைய தாய்மொழியை போடலாம் இல்லையா? இது ஒரு தேசியத்தினுடைய அடையாளம் தானே. தெலுங்கர்னா தெலுங்கர்னு போடுங்க, மலையாளினா மலையாளின்னு போடுங்க, கன்னடர்னா கன்னடர்னு போடுங்க. இப்படி எல்லா மொழியினரும் இங்கே இருக்கிறாங்க. ஹிந்திக்காரர்கள்னா ஹிந்திக்குன்னு தாய்மொழி ஹிந்தி குஜராத்தின்னு போடுங்கன்னு பெரிய சட்ட போராட்டம் பண்றோம். எப்போ 2000 இந்த சாதியை எடுக்கிறாங்க இல்லையா டிசில இருந்து, அதற்கு பிறகு எடுக்கிற பொழுது நாங்கள் இந்த ஆர்டிஐ போடுறப்போ 2020 வரை கல்வியாண்டில் நாங்கள் தாய்மொழியை போட்டு கொடுக்குறதுலன்னு தகவல் சொல்லிட்டாங்கல்ல. அப்போ இதுக்கு என்னடா தமிழ் தேசியத்திற்கான பணிகள் எங்கேருந்து தொடங்கணும்னு எங்கள் அமைப்பு உள்வாங்கி கொண்டு, சரி நீங்கள் மற்ற மாநிலங்கள்லேருந்து ஆர்டிஐ எடுக்கிறோம். எப்படி எடுக்கணும்? அந்தந்த கல்வித்துறையில் நீங்கள் கொடுக்குற மாற்றுச் சான்றிதழ்களில் மாணவர் சார்ந்த தாய்மொழின்னு ஒரு களம் இருக்கான்னு கேட்குறோம். இருக்குதுன்னு வருது பதில். வந்த உடனே அதெல்லாம் வச்சு சைட்டேஷனாக வச்சு தமிழ்நாடு பள்ளி கல்விக்கு கொடுக்குறோம். அப்போ இந்த டிசி இதை எடுத்துட்டீங்க, தாய்மொழின்ற ஒரு களத்தை சேருங்க. எல்லா மாநில கல்வித்துறை பண்ணுது இல்லையா, அப்போ இங்கேயும் பண்ணலாம் இல்லையா?
அதுக்கு என்ன சொல்றாங்க tamilnadu?
அதுக்கு அவங்க அது பெரும் போராட்டம். அதாவது கடந்த 10 ஆண்டுகள் போராட்டம். அப்போ என்ன வராங்கன்னா, அந்த போராட்டத்தின் கடைசியில் அவங்க ஒரு உத்தரவு போடுறாங்க. அதை ஆய்வு பண்றாங்க. நிறைய ஆய்வுகள், நிறைய கேள்விகள், நிறைய வினாக்கள், நிறைய தரவுகள், நிறைய ஆவணங்களை கொடுக்க வேண்டிய இதெல்லாம் நிறைய நடக்குது. எண்டா என்ன சொல்றாங்கன்னா, 2022 இந்த 2022 இந்த சட்டம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாங்கள் இந்த பணியை செஞ்சிட்டோம். தமிழருக்கான மட்டும் இல்லை, எல்லா மொழி தேசிய இனத்திற்கான வரையறையே இங்கே dravidam என்ற பெயர்ல மறைக்கப்படுது. அப்ப dravidam என்ற பெயர்ல பெருத்த மக்கள் தொகை தமிழருக்கு பெருத்த அதிகாரம் வருதா என்ற வரையறை இல்லை. ஏதோ ஒண்ணு நடக்குதே ஒழிய ஆனா ஒரு வரையறையா வரல. அப்ப அதிகாரம் எண்ணிக்கையிலே அதிகம் உள்ளவர்களுக்கு குறைந்த அதிகாரமும், குறைந்த எண்ணிக்கையில உள்ளவர்களுக்கு அதிகாரம் போனா கூட கண்டுபிடிக்க முடியாதுல்ல. சமூகம் நீ வந்து சமமாக கொடுக்கறது தானே. ஒரு பக்கம் உடல்ல ஒரு பக்கம் வீக்கம் இருந்தால் அது வளர்ச்சின்னு சொல்ல மாட்டோம். வளர்ச்சியின்மை அது ஒரு ஆபத்துன்னு தான் சொல்லுவோம். வளர்ச்சி சீராக இருக்கணும். அப்போ நாங்கள் எடுத்து அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் போட்டு வாங்குற பொழுது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆகுது. அதெல்லாம் வச்சு கொடுக்குற பொழுது தமிழ்நாடு பல்வி கல்வி ஆணையர் செயல்முறை ஒன்று போடுறாரு. எப்போ போடுறாரு? 29/1/2022 போடுறாரு. இந்த டிசியில் என்னென்ன மாற்றங்கள் வரணும், பள்ளி கல்வி இப்போ கொடுக்குது இல்லையா, துறை கொடுக்குது இல்லையா, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளியெல்லாம் தானே அவங்க கீழே வராங்க. அது கீழே வர எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் சில கரெக்ஷன்ஸ் வரணும்னு சொல்லிட்டு சில செயல்முறைகள் சொல்றாங்க. அதுல ரெண்டாவது பக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி சேர்க்கை விண்ணப்ப படிவம், சேர்க்கை நீக்கல் பதிவேடு மற்றும் பள்ளி மாற்றுச் சான்றிதழ்களில் தாய் தந்தையர் பாதுகாவலர் பெயர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதுங்க, இப்படிலாம் கொடுக்குறாங்க, டைரக்ஷன் கொடுக்குறாங்க. மற்றும் தாய்மொழி இனங்கள், தாய்மொழி ஆகிய இனங்களை புதிதாக இஎம்ஐஸ் எமிஸ் இதில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதுன்னு கொடுக்குறாங்க. அது எமிஸ்ன்றது எலக்ட்ரானிக் அந்த ஆன்லைன் டிசி மாதிரி தராங்களே, கையில் எழுத மாட்டாங்க, அதை யாரும் திருத்தம் பண்ண முடியாது, அவங்க பண்ணாதான் பண்ண முடியும்.
சரி, சரி. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த சான்றிதழ் அந்த இதில் ஏற்றிருங்க, தாய்மொழின்ற களத்தையும் கூடுதலாக சேருங்கன்னு எப்போ சொல்கிறாங்க? 2022 பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு.
ம்.
இப்போ இதன் மூலம் நீங்கள் மாணவர் சார்ந்த தாய்மொழி தமிழ்னு வந்துடும், மாணவர் சார்ந்த தாய்மொழி தெலுங்குன்னு வந்துடும், மாணவர் சார்ந்த தாய்மொழி கன்னடம்னு வந்துடும், தாய்மொழி குஜராத்தி, ஹிந்தி, மராட்டி, இப்படி எல்லாமே வந்துடும்.
ம்ஹ்ம்.
இப்போதானே ஒரு தேசிய இனத்துக்கான அடையாளத்தை கொடுக்குறோம். யார் கொடுத்தது? தமிழ் தேசியர்கள் தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ இப்பத்துல இருந்து நாம என்ன கேட்கணும், ஒரு தேசிய இனத்துக்கான அடையாளம் சான்றிதழ் வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த சான்றிதழும் கூட சேர்த்துக்கிட்டு அதுல ஒரு சில தவறு இருக்கலாம். ஒரு 10% வந்து அறியாமையும் தெரியாமையும் கூட தமிழர்னு கொடுத்துருக்கலாம், பிற மொழியாளர்னு கொடுத்துருக்கலாம். ஆனால் 90-95% சரியான வரையறை வந்துடும். இதை எப்படி அவங்க பதிகிறாங்க? டிசியில் தராங்க. டிசியில் வந்து தாய்மொழி தெலுங்கு, தாய்மொழி கன்னடம், தாய்மொழி ஹிந்தின்னு சொன்னால் இவங்க எதன் அடிப்படையில் அதில் பதிவு பண்ணணும்னு பார்த்தா, ஸ்கூல்ஸில் சேர்ற பொழுது நம்ம தரோம் இல்லையா, அட்மிஷன் ஃபார்ம், சேர்க்கை படிவத்தை கொடுத்து தானே நம்மளை சேர்க்க வராங்க அம்மா அப்பா.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாம் நம்ம பிள்ளைங்களை அப்படி தானே சேர்க்கிறோம். அதில் வந்துடுது எல்லா விவரங்களையும் கேட்டு மாணவர் தாய்மொழி, பெற்றோர் தாய்மொழி, மாணவர் தாய்மொழின்னு வருது. அதில் நீங்கள் தமிழ்னு எழுதினா தமிழ்னு பள்ளி முடிச்சு வர்ற போது டிசியில் கொடுத்துருவாங்க. கட் பேஸ்ட் தானே, நம்ம காலத்தை கையில் எழுதி தருவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ கம்ப்யூட்டர் தானே, அங்கே உள்ளதை கட் பேஸ்ட் பண்ணி டிசியாக மாற்றிடுவாங்க. அப்போ அட்மிஷன் டைமில் கொடுக்குறீங்களா ஒரு தரவுகள் தாய்மொழி பற்றி, இதை வந்து 10ஆம் வகுப்பு 12வது வகுப்பு டிசியில் வந்துடும். அப்போ இப்போதுதான் கல்வி சான்றிதழ்களில் ஒரு தேசிய இனத்தினுடைய அடையாளம் நடைபெறுது. 100 ஆண்டுகளில் நாங்கள் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம்னு திராவிட மாடல், இல்லை இந்த இடதுசாரியம், இல்லை தலித்திய சிந்தனையாளர்கள், இல்லை அம்பேத்கரியம், பெரியாரியம் என்ன அடையாளத்தை கொண்டு வந்தாங்க? அடையாளம் மட்டும் தான் இங்கே மனிதர்கள் ஆக்கப்பட்டாங்க. தமிழர்கள் என்றால் அடையாளம் இல்லை, பிற தேசிய இனத்தவர் என்றால் அடையாளம் இல்லை. பொது dravidam, யார் வேணாலும் யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் யாருடைய வேலையை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பக்கம் வீக்கம், ஒரு பக்கம் வளர்ச்சியின்மை வருது இல்லை. இதுதான் தமிழ் தேசியர்கள் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க ஷார்ப்பா அவருடைய விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் கூடுங்கள். இந்த பள்ளிக்கூடத்துல போட்ட உத்தரவு இருக்குல்ல, இதை வச்சு கல்லூரியியல் கல்வி இயக்கம் இருக்கு இல்லையா, அதுல வந்து அதே ஆண்டு போட்டு இப்ப கல்லூரி கல்வி இருக்கு இல்லையா, காலேஜஸ், அங்க கொடுக்குற டிசிலையும் நடைமுறைப்படுத்தியாச்சு. அப்போ எப்பத்துல இருந்து வந்து 2022 இன்று வரை பள்ளி மற்றும் கல்லூரிகள்ல வந்துருச்சு. பிறகு பல்கலைக்கழகங்கள்ல வருது. ஏன்னா பல்கலைக்கழக வளாகத்துல ரெகுலர் ஸ்டூடெண்ட் டிசி கொடுக்கறது பல்கலைக்கழகம் தான். பல்கலைக்கழகத்துல இணைப்பு கல்லூரியா இருக்கிறதுக்கு ஆர்ஜேடி கொடுப்பாங்க. இது கல்லூரி கல்வி இயக்கம் உத்தரவு போட்டா கல்லூரிகளுக்கு பொருந்திரும்.
ம்ஹ்ம்.
அட்டானாமஸ் பாடியான யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்க ரெகுலர் படிக்கிறாங்கல்ல, அங்க கரஸ்பாண்டன்ஸ் படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு டிசி கொடுத்து காலேஜ் கொடுக்காது, யூனிவர்சிட்டி தான் கொடுக்கணும்.
ம்ஹ்ம். ஆமா. ம்ஹ்ம்.
அப்ப அவங்களுக்கான இந்த சைட்டேஷனை வச்சு கிட்டத்தட்ட எல்லா பல்கலைக்கழகமும் பண்ண ஆரம்பிக்குது தமிழ்நாட்டில்.
ம்ஹ்ம்.
அப்ப இந்த வரையறை இப்பொழுதுதான் ஒரு மொழி தேசிய இனத்துக்கு வருது, தமிழருக்கும் வருது. இந்த பணியை தான் 10 ஆண்டு காலமா நாங்க பண்றோம், பண்ணி வெற்றி கண்டிருக்கோம். அப்போ இந்த தேசிய இனத்துல சில தவறுகள் வர்ற பொழுது இவர்கள் சார்ந்த குடி சான்றிதழ் இருக்குல்ல, ரெண்டுத்தையும் இணைச்சு பார்த்துக்கலாம். தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் தமிழ் குடியான்னு ரெண்டுத்தையும் பொருத்தி பார்த்து சில மிஸ்டேக்ஸ் வரும்ல, சில பேர் அறியாமையே சில மொழி இனம் சாதி மாத்தி கொடுத்துருக்கலாம், மொழி இனத்தை மாத்தி கொடுத்துருக்கலாம். அது எல்லா இடங்களையும் தவறு நடக்கும். தங்கத்திலேயே கொஞ்சம் கலந்தாதான் நகை செய்ய முடியும், அந்த அளவு அக்யூரேட்டா பார்க்க முடியாது. கூடுதலுக்கான ஒரு ஆவணமா வச்சுக்கலாம். இப்போ தமிழ் தேசிய இனத்துக்கான வரையறை வந்தியாச்சு. இது school TC, college TC, universities. தமிழை தாய்மொழியாக கொண்டவர் தானே தமிழர். தமிழ் சாதிகளை நீங்க விட்டுருங்க, அந்த சாதிகளா ஒன்று கூடவர்களை விட்டுருங்களேன். அவங்க அந்த தமிழ் சாதிகள் தமிழர்கள்னு ஒரு புரிதல்ல பண்றாங்க. அது தவறு இல்லை, அது சரியானது தான். ஆனா அதுக்கு அடுத்த கட்டமா தமிழ்னா என்ன, தெலுங்கர்னா என்ன, மலையாளம் என்னன்னு நம்ம வகைப்படுத்திட்டோம் சான்றிதழ். இது இந்த நிலையில இருக்கு இல்லையா? அப்ப தமிழை தாய்மொழியாக கொண்டவர் டிசியில் இருக்கா தமிழர், தமிழை தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் தெலுங்கர், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர் மலையாளம், இப்படிதான் நம்ம வகைப்படுத்துறோம். அப்படிதான் மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்போ இதற்கு இப்படி நடக்கிற பொழுது 3 ஆண்டுகள் இங்க இருந்தா எல்லாம் தமிழர்னா இந்த டிசியில போட்டிருக்காங்களா? அப்ப அந்த தமிழர்லாம் யாரு? இப்ப டிசியில தாய்மொழி தெலுங்கு, தாய்மொழி மலையாளம், தாய்மொழி கன்னடம், தாய்மொழி குஜராத்தின் போட்ட மனிதர்களும் 3 ஆண்டுகள் இங்க தொடர்ந்து வசிச்சிருப்பாங்களே. 800 ஆண்டுகளா வர பிற மொழியாளர் இருக்காங்கல்ல, அவங்க இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். ஆனா வேற ஒரு மொழி தேசிய இனத்தவர், வேற மொழியை பேசுறவங்களை ஒழிய இந்த மண்ணை விட்டு வேறு மண்ணை சார்ந்தவர்கள் அல்ல. அவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள், மண்ணின் குடிகள். ஆனால் தமிழ் குடிகளா? தெலுங்கு குடிகள், மலையாள குடிகள், கன்னட குடிகள், துளு குடிகள், இப்படின்னு குடி ஒரு தேசிய இனம் தனித்தனியா இருக்கு. ஆனா மண்ணின் மைந்தர்கள். அப்ப நீ இப்படி வர்ற பொழுது 3 ஆண்டுகள் இங்கே இருந்தா தமிழர்கள் நீங்க ஒரு சட்டத்தை போட்டா திரும்பவும் தமிழ் இனத்தை நீ வந்து வரையறையற்ற மனிதர்களா மாத்துறீங்களா? அப்படி வருது இல்லையா? அதுக்கு மனு கொடுத்துருக்கோம். இது முறையற்ற செயலா இருக்கு, இது ஒரு இயக்கவியலுக்கு மாறா இருக்கு. தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் தமிழர்கள். ஏன்னா நீங்க வந்து தெலுங்கை தாய்மொழியாக பேசுபவர்கள் தெலுங்கர்னு நீங்க சொல்றீங்க. பிசி எம்பிசி டிபார்ட்மெண்ட் போட்ட ஜிஓல என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு வர்ற பொழுது தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள் சொல்லலை, தமிழை தாய்மொழியாக பிரின்சிபல் லாங்குவேஜ்ல இருந்து மாத்தி சொல்றாங்க அப்போ கூட. ஆனா மற்ற மொழியினர் சொல்ற பொழுது அந்தந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் பேசுபவர்கள், மலையாளத்தை தாய்மொழி இப்படின்னு அவங்க எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப அப்படிலாம் சொல்லிட்டு இங்க இந்த சட்டம் போடுறீங்களா, அயலக தமிழர் நல சட்டம் போடுறீங்க இல்லையா, தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் தமிழர் தானே சொல்லிடணும். 3 ஆண்டுகளுக்கு மிகாமல் வெளியில் பிறந்து, தமிழ்நாட்டிற்கு வெளியில் பிறந்து இங்கே 3 ஆண்டுகளுக்கு மிகாமல் வாழ்ந்தால் தமிழர்னா முன்னாடி போட்ட உத்தரவுக்கும் பின்னாடி போட்ட உத்தரவுக்கும் முற்றுமாறாக இருக்குல்ல. ஏன் தொடர்ந்து தமிழினத்திற்கு மாத்திரம் இந்த குழப்ப நிலை நீடிக்குது? திராவிட மாடலோ வேற எந்த மாடல் நீங்க எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஒரு இயக்கவியலுக்கு உட்பட்டு பொருத்தப்பாடா உள்ளதை தானே நம்ம அடையாளமா படுத்தணும். இந்த சட்டம் போட்டீங்கன்னா இது தவறாயிடும். முன்னாடி போட்ட பள்ளி கல்வித்துறையும் கல்லூரி கல்வித்துறையும் தவறாயிடும். அவங்க போட்டது சரின்னா இது தவறாயிடுது. அப்ப இந்த ரெண்டுமே குழப்பமா இருக்கிற பொழுது சாதியின் அடிப்படையில் நாங்கள் ஒன்று கூட்டுறோம். சாதி சான்றிதழ் இருக்கு, இந்தந்த சான்றிதழ்லாம் தமிழர்கள்னு எல்லாருமே ஒரு தமிழ் சாதியை போயிட்டு தெலுங்கு சாதியோ கன்னட சாதியோ ஒத்துக்காது.
சரி.
அப்ப இது தமிழ் சாதிகளாக தான் அவங்களும் தான் சொல்லுவாங்க. அப்ப சாதிகளாக நாங்கள் என்னைக்குமே மாறாம இருக்கோம், ஒன்று கூடிதல் தமிழ் என்று அடையாளப்படுத்துறோம்னு அவங்க பண்றாங்க. இதெல்லாம் சரி பண்ணா நீங்க அவங்கள வினா எழுப்பலாம். இதான் சரியான வரையறை இருக்கு, அரசே இப்படி வச்சிருக்கு, திராவிட மாடல் தமிழருக்குள்ள மேன்மை பண்ணுது, தேசிய இனத்திற்கான அடையாளத்தை வச்சிருக்கு, நீங்க ஏன் அப்படி பண்றீங்க?
சரி, சரி.
பின்னவீனத்துவவாதிகளா அப்படின்னு கேட்கலாம். இந்த திராவிட மாடல் நவீனமயமாக்கப்பட்ட இந்த மனிதர்களுக்கு நாங்க வந்தோம்னு சொல்றவர்களே தவறு தவறா வைக்கிற பொழுதும், குறிப்பா தமிழர்களுக்கான அடையாளத்தை மாத்தி மாத்தி வைக்கிற பொழுதும் அவங்க ஒன்றிணைறதுக்கு அந்த சாதிகளா ஒன்றிணைறாங்க.
ம்.
அப்ப அந்த விமர்சனம் என்பது புரிதல் இன்மையால் சில பேர் பத்திரிகையாகட்டும் ஊடகங்களாகட்டும் பண்ணுதுன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
நிச்சயமா.
சரி, அதோடைய தொடர்ச்சியா என்ன வராங்கன்னு பார்த்தா, இந்த அடையாளம் இருக்கு இல்லையா, இந்த அடையாளத்துக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து போட்டு எடுத்ததில் நாங்கள் இது நிலுவையில் இருக்கு, தமிழ் மொழியை சார்ந்தவர்களே தமிழர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு கடிதம் கொடுக்குறாங்க எங்களுக்கு. இது அது நிலுவையில் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம இந்த உத்தரவு வந்துட்டோன்னே இந்த சட்டத்தில் மாத்திர வேலைகளும் தமிழை தாய்மொழியை கொண்டவர் தான் தமிழர் என்ற வரையறையை நீங்கள் வைங்கன்னு இதெல்லாம் வச்சு தான் கொடுக்குறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்ஹ்ம். ம்ஹ்ம். சரி.
அப்போ இது வச்சாதான் தமிழர்கள் 90% வேலை கூடுன்னு நீங்கள் சான்று சமர்ப்பிக்கிற பொழுது, நீங்கள் இந்த சான்றை கொடுத்தா தானே தமிழர்களுக்கு வேலைக்கு போகுதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இல்லைன்னா இந்த தமிழ் இனத்திற்கு மேன்மை செய்த தமிழர்களுக்கு விருதுனா இந்த தமிழனா என்னன்னு நீங்கள் அடையாளத்தை குழப்பம் பண்ணுறீங்க, தமிழருக்கு அடையாளத்தை குழப்பம் பண்ணியிருக்கீங்க. அப்போ டிசியில் இருக்கிற வச்சு தமிழ் மொழியை தாய்மொழியாக இந்த விருது கொடுக்குறாங்களா, 6 பேருக்கு விருது கொடுத்தா சொல்கிறாங்கல்ல, பெரும்பங்காற்றிய தமிழருக்கு 6 பிரிவுகள் விருது.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ இந்த 6 பேர் தமிழர்கள்னால டிசியை பார்த்தீங்களா? அவங்க டிசியை கல்வி சான்றிதழை வாங்கி தாய்மொழி தமிழ்னு இருந்தவங்களுக்கு தான் தமிழர்னு ஏன் தமிழர்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டினர்னு சொன்னால் நம்ம கேள்வி கேட்க போறது இல்லை. தமிழர்கள்னு சொன்னதுனால என்ன அவங்ககிட்ட வாங்கினீங்க? இது ஏற்கனவே தகைசால் தமிழர் விருதுல அதுமாதிரி தமிழருக்கான சான்று வாங்கினீங்களா?
ஆமா. ம். ம்ஹ்ம்.
தமிழ் புதல்வன்னு நீங்க பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கொடுத்தீங்களே, தமிழ்நாட்டு புதல்வர்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களுக்கும் பொதுவான தந்தையா இந்த அரசு இருக்கு.
ம்ஹ்ம்.
அதில் தெலுங்கு மொழி தாய்மொழியாக கொண்டவர் இருக்கலாம், கன்னட மொழி தாய்மொழியாக கொண்ட எல்லா மொழியினும் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்போ தமிழ்நாட்டு புதல்வன் தானே.
ஆமா.
தெலுங்கு மாணவரும் நம்ம புதல்வன் தான், தமிழ் மாணவனும் நம்மளுக்கு புதல்வன் தான், மலையாள இந்த மண்ணில் பிறந்திருக்கிறவன் மலையாள மாணவனும் நம்ம தமிழ்நாட்டு புதல், நம்ம பல பசங்க அவங்க.
ம்ஹ்ம்.
அப்போ தமிழ்நாட்டு புதல்வன் வைக்காம தமிழ் புதல்வன் ஏன் வைக்கிறீங்க?
ம்ஹ்ம்.
அப்போ தமிழ் நீங்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும் நீங்கள் இது சொல்கிறீங்களா அப்படின்னு நம்ம வினா எழுப்புறோம்.
ம்ஹ்ம்.
இங்கேயும் அப்படி தான் கேட்குறோம். தமிழ் இனத்துக்கான வளர்ச்சின்னு நீங்கள் சொல்லிட்டு தமிழர்களுக்கு நீங்கள் சான்றிதழ் வாங்குனீங்கன்னா அதில் என்ன சொன்னாங்க?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாங்கள் தமிழருக்கான சான்றிதழை டிசிலாம் வாங்குறது இல்லை, எல்லாத்தையும் தமிழராக பாவிக்கிற மாதிரி தான் அந்த பொருள் இருக்கு. ஏற்கனவே நம்ம காணொலியில் பேசிட்டோம்.
சரி, சரி.
அப்போது இங்கே வேலை வந்து தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் பேர் வேலைக்கு கொடுத்தேன்னு ஒரு நம்ம நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம் இல்லையா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ தமிழருக்கு நீங்கள் அடையாளமே இல்லை, ஒரு எல்லா மற்ற தேசிய இனத்துக்கான வரையறையும் இல்லைன்னா நீங்கள் தமிழருக்கு இவ்வளோ வேலையில் நாங்கள் கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டுகளில் இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த பாருங்க, 3 ஆண்டுகளில் 9.74 லட்சம் கோடி முதலீடுகள் இருப்பு, 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
ம்ஹ்ம்.
இந்த 31 லட்சம் பேர்ல தமிழருக்கு 90% வேலை வரணும்ல, நீங்க தான் சொல்றீங்க இவ்வளவு பேர் இருக்காங்கன்னு ஆர்டிஐல சொல்லிட்டீங்க.
ம்ஹ்ம்.
ஆனா இந்த அயலக தமிழர் சட்டத்தில் தமிழருக்கான வரையறையை குழப்பம் கொடுத்தா இப்ப திராவிட மாடல் தமிழருக்கான அடையாளமே இல்லாம இந்த அதிகாரமெல்லாம் யாருக்காக போகுது, எங்களுக்காக வருதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாளைக்கு இங்கே உள்ள எம்எல்ஏ, எம்பி, எம்சி வர ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லா அதிகாரிகளும் தமிழர்கள் 90% இருப்பாங்கன்னு ஏதாவது வரையறை இருக்கா? அப்போ அந்த வரையறையை நேர்த்தி பண்ணுங்கன்னு தான் தமிழ் தேசியர்கள் போராடுறாங்க, தமிழ் குடிகளும் அதான் போராடுறாங்க. இந்த கையெடுக்கிறது தான் தமிழ் தேசியம். 90% தமிழருக்கான வரையறையை பார்த்து சான்றிதழில் பாருங்க. இல்லை 2022க்கு முன்னாடி நம்மளுக்கு இல்லை இல்லையா, அவங்களுக்கு எப்படி பார்ப்பாங்க? ரெக்கார்ட் ஷீட் இருக்கும். இப்போதான் வந்து இப்படி தராங்க இல்லையா, நாம் காலத்தில் வந்து ரெக்கார்ட் ஷீட்டில் நம்ம அட்மிஷன் ஃபார்மில் என்னென்ன கொடுத்தீங்களோ மொத்தமாக எழுதி வச்சிருப்பாங்க. ரெக்கார்ட் ஷீட்டில் நீங்கள் போய் ஸ்கூல் ஹெச்எம்லையோ காலேஜ் பிரின்சிபல்கிட்டையும் போயிட்டு போனஃபைடு வாங்கலாம். இந்த மாணவர் இந்த கல்வியாண்டில் பிஏ படித்தார், 5வது படித்தார், 10வது அப்புறம் படிக்கிற பொழுது எங்களுடைய அந்த பதிவேட்டில் அவர் தாய்மொழி தெலுங்கு என்று குறிப்பிட்டுள்ளது, தமிழ் என்று குறிப்பிட்டுள்ளது, மலையாளம் என்று குறிப்பிட்டுள்ளது சான்று வாங்கிட்டா 2022 கல்வியாண்டுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு நீங்கள் வந்து இதை மாதிரி அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும் அந்த சான்று இதில் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் விருப்பப்பட்ட மனிதருக்கு கொடுத்துட்டு தமிழர்னு நீங்கள் பேரை கொடுத்துட்டீங்கன்னா மாடா உழைத்தவன் வாழ்க்கையிலே பசி வந்திர காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் வேறு இடத்தில் சென்று சேருவதனால் வந்த தொல்லையடின்னு பட்டுக்கோட்டை பாடுறார் இல்லையா? அப்ப மாடா உழைத்து 90% வரி கொடுத்த தமிழர் வாழ்வில் அதிகாரம் வரவில்லை, வேலை வரவில்லை. அதற்கு காரணம் என்ன மச்சான்? அவன் கொடுத்த வரிகளெல்லாம் வேறு ஒரு நபருக்கு போவதனால் வந்த தொல்லையடின்னு நம்ம மாத்தி பாட வேண்டிய அவசியம் இருக்கா? ஆகத்தினால்தான் தமிழ் தேசியம் மாத்திரமே எல்லா மொழி மக்களுக்குமான சம அதிகாரத்தை கொடுப்பது. திராவிட தேசியமோ இடதுசாரியமோ, இங்கே உள்ள இடதுசாரியம், மூல இடதுசாரியத்தை சொல்லலை, தமிழ்நாட்டில் உள்ள இடதுசாரியமோ, இங்கே உள்ள திராவிடமோ, இங்கே உள்ள அம்பேத்கரியமோ பெரியாரியமோ சமதர்மத்தை ஒரு காலம் போதிக்காது. ஆகையால் தமிழ் தேசியம் பால் மணியரசன் பாலும் அண்ணன் சீமான் பாலும் மக்கள் அணிதிரண்டு தமிழ் தேசியர்களாக போவதை தடுக்க முடியாது. இதை சீர் செய்தால் மட்டுமே திராவிட தேசியம் எல்லா தேசியத்துக்கான சதவிகிதத்தை சரியாக கொடுத்தால் ஒழிய இந்த திராவிட தேசியம் பின்னோக்கி போக தான் செய்யும். அப்டேட் பண்ணிக்கணும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுவே தமிழ் தேசியமாக மாறினா திராவிடமே தொடர்ந்து நீடிக்கும். இல்லைன்னா திராவிடத்தில் வந்து பெண்ணுரிமை, சாதி ஒழிப்பு, இதை மாதிரி வார்த்தைகளிலே மட்டும் இனிமேல் கட்டி அமைக்க முடியாது. எனக்கான வேலை எங்க? நான் இவ்வளோ வரி கொடுக்குறேன்ல, எனக்கான வேலை எங்க? 1,00,000 கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வரி கொடுக்குறாங்கன்னா அது 90,000 கோடி ரூபாய் தமிழர்கள் கொடுக்குறதில்ல, 10,000 கோடி ரூபாய் பிறமொழியாளர் கொடுக்கறதில்ல. ஏன்னா 10% பிறமொழியாளர் இருக்கான், 90% தமிழர் இருக்கான். அப்போ அந்த வரி வாய்தா கொடுக்கறதுலையும் 90% தமிழர் கொடுக்குறோம், 10% பிறமொழியாளர் கொடுக்குறோம். அப்போ அதிகாரம் வர்ற பொழுது மட்டும் 90% தமிழருக்கு கேட்டால் ஏன் மொழி சாவனிஸ்ட்னு சொல்றீங்க? அதை மட்டும் ஏன் கேட்கக்கூடாதுன்றீங்க? நம்ம திராவிடராக இருக்கலாம், உழைக்கும் வர்க்கமாக மொத்தமாக பாருங்க. இப்படிலாம் சொல்லுவது வந்து இயக்கவியலுக்கு மாறானது இல்லையா? 90% உழைப்பை கொடுக்கிறவன் 90% அதிகாரத்தை பெறுவது தானே சமூக நீதி. இல்லை 90% 90,000 கோடி ரூபாய்களை வரியாக கொடுக்கிறவன் வந்து 10,000 கொடுக்கிறவனுக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லாம குழப்பமா இருந்தா அதவனுக்கு அது அதிகாரம் இல்லைன்னு கேட்கறான். அதுதான் தமிழ் தேசியம், அதுதான் குடி தேசியம், அதுதான் இப்படி நடக்குது. தமிழ் தேசியமே வெல்லும்.
யார் தமிழர் அப்படிங்கிறது சாதி வழியா பார்க்கணுமா? தாய்மொழி வழியா பார்க்கணுமா? இருக்கக்கூடிய சான்றிதழ் வழியா பார்க்கணுமாங்கிறது ஒரு விரிவான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.